சோழ நாட்டுல திருச்சைநல்லூர்ன்ற ஊர்ல எச்சதத்தன் பவித்ரா என்ற தம்பதிக்கு பிறந்தவர் தான் விசாரசருமன். சிவன் மேல அலாதி அன்பு கொண்டவர். ஒரு நாள் ஒரு மாடு மேய்க்கிறவர் தான் மேய்ச்சிட்டு வந்த பசுக்களை அடிச்சு துன்புறுத்துறார். அதை பார்த்த விசாரசருமன், இந்த மாதிரிலாம் பசுக்களை வதைக்காதீங்க, அது ரொம்ப பாவம்னு சொல்ல, அதை பார்த்த உரிமையாளர், பேசாம நீயே மேய்க்கலாமே, நீதான் மிருகங்கள் மேல ரொம்ப அன்பா இருக்கேன்னு கேட்க, சரி இனிமே நானே மேய்க்கிறேன்னு சொல்லி அதுங்களை தினமும் அன்பா மேய்ச்சிட்டு வந்ததால பசுக்களும் அவர் மேல அன்பு காட்டுறதும் சந்தோஷமா இருக்கவும் அதனுடைய வெளிப்பாடா அளவுக்கு மீறின பாலை சுரக்க ஆரம்பிச்சது பசுக்கள். உரிமையாளருக்கு சேர வேண்டிய பாலை தவிர மீதம் இருந்த பாலை பக்கத்திலே மணல்ல லிங்க வடிவத்துல சிவபெருமான உருவாக்கி தினமும் அதுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தாரு. இப்படியே மாதங்கள் போக ஒரு நாள் அவருடைய இந்த செயலை சில மக்கள் பார்த்துட்டு போயிட்டு அந்த உரிமையாளர்கிட்ட சொல்லிடுறாங்க. உரிமையாளரும் உடனே விசாரசருமனுடைய தந்தையை கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்க பையன் இப்படி குடிக்கிற பால் எல்லாத்தையும் மணல்ல ஊத்தி வீணாக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிடுறாரு. இப்படி மத்தவங்க சொல்ற அளவுக்கு தன்னை அவமானப்படுத்திட்டானேன்ற கோவத்துல விசாரசருமனை தேடி போன எச்சதத்தன் அங்க என்னதான் நடக்குதுன்னு பாக்கலாம்னு மறைஞ்சு நின்னு பாக்க பசுக்கள் தானா மணல் லிங்கத்துக்கு மேல பால் சுரந்துட்டு இருந்துச்சு. பக்கத்துல விசாரசருமனும் தியானத்துல ஆழ்ந்திருக்க கடும் கோவத்துல இருந்த எச்சதத்தன் மணல் லிங்கத்தை காலாலேயே எட்டி உதச்சிடுறாரு. அதை பார்த்த விசாரசருமனுக்கு பயங்கர கோவம் வந்து தன்னுடைய கையில இருந்த ஒரு குச்சிய எச்சதத்தன் மேல தூக்கி எறிகிறாரு. ஆனா அந்த குச்சி ஒரு கோடாலியா மாறி எச்சதத்தன் காலை காயமாக்கிடுது. இவ்ளோ அதீத பக்தியோட ஒருத்தனானு சிவனும் பார்வதியும் விசாரசருமனுக்கு காட்சி தந்து, இனி என்னுடைய எல்லா கோவில்கள்லயும் நீ இருக்கணும்னு சொல்லி அவருடைய தந்தையுடைய காலில் இருந்த காயத்தையும் மறைய வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்ல, விசாரசருமனுக்கு சிவகணங்களை நிர்வாகம் செய்யற பதவியை, அதை தான் சண்டிகேஷன்னு சொல்லுவாங்க, அந்த பதவியும் கொடுத்து கூடவே தனக்கு படைக்கப்படுற எல்லா உணவுகளுக்கும் உடைகளுக்கும் சண்டிகேஸ்வரர் தான் பொறுப்புன்ற உரிமையையும் கொடுக்கிறாரு. தனக்கு சேர்ற மாலை நெய்வேத்தியங்கள் எல்லாமே சண்டிகேஸ்வரருக்கும் சேரணும்னு ஆசீர்வாதம் செய்யறார். முக்கியமா சிவனுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல சண்டிகேஸ்வரரும் ஒருவரானார். பொதுவா ஆலயங்கள்ல சண்டிகேஸ்வரரை பார்த்ததும் கை தட்டி வணங்குவாங்க. அவருக்கு காது கேட்காது, அதனால அப்படிதான் வணங்கணும்னு ஒரு தவறான வழிபாட்டு முறையை பார்க்கலாம். ஆனா சிவன் சொத்து குலநாசம்னு ஒரு ஜோதிட பழமொழி உண்டு. பூதகணங்களை மட்டும் இல்ல, சிவனுடைய சொத்துக்களையும் பத்திரமா பாத்துக்கிற வேலை சண்டிகேஸ்வரருடையது. அதனாலதான் நம்ம எப்போ சிவன் கோவில்ல இருந்து வெளியேறப்பையும் கடைசியா இந்த சண்டிகேஸ்வரர் முன்னாடி நின்னு, நான் இந்த கோவில்ல இருந்து எந்த பொருளையும் கொண்டு போகல, எனக்கு சிவனுடைய அருள் மட்டும் போதும்னு சொல்லி கையை தட்டிட்டு இல்ல கையை லேசா உதறி காட்டிட்டு போகணும்னு சொல்லப்படுது.